அண்மிக பேரவைத் தலைவர் அவர்கள தேனி மாவட்டத்தினுடைய தேனி நகரத்திலிருந்து மதுரை செல்கின்ற தேசிய நெடுஞ்சாலையில் ரயில்வே ஆர்ஓபி பிரிட்ஜு கட்டப்பட்டு கடந்த ஆட்சியிலேயே டெண்டர் விடப்பட்டது ஐந்து ஆண்டுகள் ஆகிறது இன்னும் பணி ஆமை வேகத்தில்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த பகுதியில் முக்கியமான பகுதியாக இருப்பதனால் மக்கள் பெரிதும் சிரமப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதனை விரைந்து பணியை முடித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும்மிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்முக அமைச்சர்களை கேட்டார் அமைச்சர்கள் பேரவைத் தலைவர்களே அவரே நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பணியாற்றியவர் அவர் கேட்ட அந்த கேள்வியே மனதிலே எடுத்துக்கொண்டு அதற்குரிய கடிதங்கள் எழுதி ஒன்றிய அரசாங்கத்தின வலியுறுத்தப்பட்டு அந்த பணி விரைந்து செய்வதற்கு இந்த அரசு முயற்சிக்கும் உறுப்பினர் இ ஈஸ்வரன் ஈஸ்வரன் பேரவைத் தலைவர் அவர்களே திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் திருச்செங்கோடு பள்ளிபாளையம் சாலையில் இருக்கிற தோக்கவாளியிலிருந்து திருச்செங்கோடு சங்கேரி சாலையில் இருக்கிற பால்மடை வரை புறவழிச்சாலை தேவை என்று பல முறை கேட்டிருக்கின்றோம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருச்செங்கோடு நிகழ்ச்சிக்கு வந்தபோது கூட அது தேவையான ஒன்று அமைப்பதற்கான அந்த உறுதியை சொல்லி இருக்கிறார்கள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இந்த ஆண்டு அந்த பணிகளை துவக்குவதற்கு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சர் அமைச்சர் கேள்வி என்ன திருச்செங்கோடு பள்ளிப்பாளையம் சாலையில் துவக்கவாடி சந்திப்பிலிருந்து திருச்செங்கோடு சங்ககிரி சாலையில் பால்மலை சந்திப்பு வரை அந்த சாலை அமைத்து தரப்படுமா திருச்செங்கோடு வந்தப்ப உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க திருச்செங்கோடுக்கு ஒரு சட்டமன்ற உடனேயே எங்க சாலை போடுறதே தெரியாத அளவுக்கு சாலை போட்டாச்சு இந்த திருச்செங்கோடை பொறுத்த அளவுக்கு அவ்வளவு சுற்றி சுத்தி சாலை போட்டு விட்டாச்சு இப்பொழுது கூட ஒரு சாலை சென்றாண்டு கேட்டால் அதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது போன வாரம் கேள்வியில் பார்த்தீங்கன்னாக்கா திருக்கோயிலுக்கு வந்து இன்னொரு மாற்றுச்சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அதற்கு வேண்டிய டிபிஆர்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம் இப்போது கேட்கிற கேள்வியை மையமாக வைத்து அதற்கு வேண்டிய டிபிஆர் இந்த ஆண்டே தயாரிக்கப்படும் ஆன்ம உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன்